அருண்குமார் செய்கிறது முழுக்க முழுக்க தவறான விஷயம் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, ஏன் அருண்குமார் செய்கிற விஷயம் தவறான விஷயம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, அவர் இப்போ வரைக்கும் தான் என்ன தப்பு பண்ணியிருக்கேன், எதுக்காக முத்துவுக்கும் அவருக்கும் திரும்ப திரும்ப பிரச்சனை நடக்குது அப்படின்றத இப்போ வரைக்கும் அவர் யோசிக்க மாட்டேங்கிறாரு. அவரோட எண்ணமெல்லாம் என்னவா இருக்குது அப்படின்னா, முத்து தான் என்கிட்ட வம்புழுக்கிறாரு, முத்துவுக்கு தான் இதை பிரச்சனை, முத்து வந்து என் கூட வம்புழுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வம்புழுத்துக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி ஒரு தவறான புரிதல்ல இருக்காரு. உண்மையை சொல்லணும் அப்படின்னா எப்பயுமே முத்து அவர்கிட்ட போய் நேரடியாக வம்புழுக்கவே இல்லை. உதாரணத்துக்கு ஆரம்பத்தில் இவங்களுக்கு பிரச்சனை எங்கே ஆரம்பிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்லி தெரியணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அந்த இன்சிடெண்ட்டை அருண் கொஞ்சமாவது யோசிச்சார் அப்படின்னா நம்ம தான் தப்பு, அந்த இடத்துல நம்ம கைண்டாக அவங்கள காலி பண்ண சொல்லியிருந்தோம் அப்படின்னா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது. அதுதான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். ஸோ அந்த இடத்துல அருண்குமார் பண்ணது தவறான விஷயம் அப்படின்றத அருண்குமார் இப்போ வரைக்கும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு. அதுதான் பிரச்சனை. ஸோ இன்னைக்கு எபிசோட்ல ஆரம்பிக்கும் போது நம்ம சீதா அருண்குமார்கிட்ட போய் பேசுறாங்க, இந்த காதல் வந்து சரிப்பட்டு வராது, எனக்கு எங்க குடும்பம் முக்கியம், எங்க குடும்பத்துக்கு எங்க மாமா முக்கியம், ஸோ இவங்க எல்லாரும் சம்மதிச்சாதான் இந்த விஷயம் கரெக்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. அப்போ அருண்குமார் கேட்கிறாரு, வாழ போறது உன் குடும்பமும் நானுமா, இல்ல நம்ம ரெண்டு பேரும் தான் வாழ போறோம் அப்படின்றதுனால உன்னோட சம்மதம் மட்டும்தான் எனக்கு முக்கியம் சீதா அப்படின்ற மாதிரி அருண்குமார் சொல்றாரு. பட் அருண்குமார் சொல்றதை சீதா வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. ஏன் அப்படின்னா நீங்க நினைக்கிறது ரொம்பவே தப்பு, ஏன்னா எனக்கு என்னோட குடும்பம் வந்து எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி நீங்களும் எனக்கு முக்கியம், அதனால உங்களுக்காக குடும்பத்தையும் குடும்பத்துக்காக உங்களையும் நான் இழக்க விரும்பல, எனக்கு ரெண்டுமே முக்கியம், இது ரெண்டுமே நடந்தா மட்டும்தான் நம்ம கல்யாணம் நடக்கும், மற்றபடி நீங்க தயவு செஞ்சு என்னை மறந்துடுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அருண்குமாருக்கு இந்த விஷயத்தை கேட்கவும் ரொம்ப ஷாக்கா இருக்குது. என்னடா அது திடீர்னு பிரேக்கப் அப்படின்ற அளவுக்கு கொண்டு வந்து பேசுறாளே, என்னவா இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் யோசிக்கிறாரு. ஆனா சீதா சொல்ற காரணங்கள் ஒண்ணு கூட பிழை இல்லாத காரணங்கள், எல்லாமே ஒரு சரியான காரணங்கள். என்ன நினைச்சு உங்களோட காதலை வந்து நீங்க வந்து ஏமாத்திக்கிறாதீங்க, ஸோ நீங்க வேற ஒரு பொண்ணை பார்த்து நீங்க கல்யாணம் முடிச்சு நீங்க சந்தோஷமா இருக்கணும், அதுதான் என்னோட ஆசை அப்படின்ற மாதிரி சீதா அவருக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க. ஆனா அருண்குமாருக்கு வந்து சீதாவை தவிர வேற யாரும் பிடிக்க போறது கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். அருண்குமார் இதுதான் உன்னோட முடிவா அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. அதற்கு சீதா இருந்துகிட்டு ஆமா இதுதான் என்னோட முடிவு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன் சீதா நீ அடுத்தவங்களுக்காக இருக்கிற, உனக்காக நீ வாழ மாட்டியா அப்படின்ற மாதிரி கேட்க, எங்க எனக்காக தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன், அதனாலதான் சொல்றேன் என்னால உங்களோட லைஃப் வந்து வேஸ்ட் ஆயிடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம இதோட முடிச்சுக்கிறலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ அருண்குமார் கேட்கிறாரு, அப்ப என்னை வந்து காதலிச்சது அவ்வளவுதானா, இதுக்கப்புறம் பிரேக்கப்பா அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமா இதுக்கப்புறம் எதுவுமே வேண்டாம், நீங்க மறந்துருங்க, என்ன மறந்துட்டு நீங்க ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் முடிச்சுட்டு நீங்க உங்க வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுங்க, நீங்க சந்தோஷமா இருக்கணும், அதுதான் என்னோட ஆசை அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்ப அருண்குமார் சீதாவை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு அப்படின்னா, சரி நான் உன்னை மறக்கிறது இருக்கட்டும், நீ என்ன மறந்துடுவியா அப்படின்ற மாதிரி கேட்க சீதா கிட்ட அதுக்கு பதில் இல்லை. சீதா உடனே அங்க இருந்துட்டு அழுதுட்டே கிளம்புறாங்க. இதை பார்த்து அருண்குமாரோட அம்மா வேகமா ஓடி வந்து சீதா சீதா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. பட் அதை கூட அவங்க காதுல வாங்கிக்காம அங்கிருந்து கிளம்பிடுறாங்க.
அப்போது அருண்குமாரோட அம்மா அருண்கிட்ட கேட்குறாங்க, என்னப்பா என்னாச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவ்வளோதான் சொல்கிறாமா, இதுக்கப்புறம் எனக்கும் அவளுக்கு வந்து செட் ஆகாது, நான் வந்து வேற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேனும் அப்படின்ற மாதிரி சொல்கிறா அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போது அவங்க அம்மா கேட்குறாங்க, இல்லைப்பா அவள் ஏதோ ஒரு கோவத்தில் பேசுகிறா, ஏதோ ஒரு விஷயத்த மனசில் வச்சுட்டு பேசுகிறா, மற்றபடி அவள் அப்படி ஆள்லாம் கிடையாது, வேணா நான் போய் அவகிட்ட பேசட்டா உனக்காக அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ அருண்குமார் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இல்லைம்மா எனக்காக நீ பேச வேண்டாம், நம்ம பேசுகிற வரைக்கும் போதும், ஏன்னா நம்ம மேலே எந்த தப்பும் கிடையாது, அவங்க மேலே எந்த தப்பும் கிடையாது, ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம பேசின வரைக்கும் போதுமா, நம்ம மீண்டும் போய் அவங்கள வந்து நம்ம போஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைப்பா சீதாவுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியுது, நம்ம போய் பேசினாதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. பட் அந்த இடத்துல சொல்யூஷன் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கவே இருக்காது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருண் செய்கிற விஷயம் தவறு அப்படின்றதே அருண் வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு. அதுதான் பிரச்சனை. நம்ம எந்த இடத்துல தப்பு பண்ணோம் அப்படின்றத அருண் புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இந்த பிரச்சனைகள் மாறுமே தவிர்த்து அருண் புரிஞ்சுக்கிறாத வரை இந்த பிரச்சனை வந்து மாறாது. ஆமா நம்ம தான் தப்பு பண்ணியிருக்கோம், நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிருக்க கூடாது, இப்படி ஒரு விஷயத்த பண்ண போய் தான் அவர் வந்து தட்டி கேட்டாரு, அவர் நல்லவர் தான் அப்படின்றத அருண்குமார் என்னைக்கு அக்செப்ட் பண்ணிக்கிறாரோ அன்னைக்கு தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் வருமே தவிர்த்து அதை தாண்டி இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் வராது. ஸோ அருண் கிட்ட அவங்க அம்மா சொல்றாங்க, நான் வேணா போய் அவங்க கிட்ட பேசுறேன்ப்பா, நீ திரும்பவும் இந்த மாதிரி பண்ணாத, சந்தோஷமா இரு அப்படின்ற மாதிரி எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. பட் அருண்குமார் ஏற்கனவே சஸ்பெண்ட்ல இருக்காரு. மேலும் இந்த விஷயம் அவர் ரொம்பவே காயப்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். அப்படியே கட் பண்ணீங்கன்னா அடுத்த ஷாட்ல நம்ம முத்து இருக்கார் இல்லையா, அவர் சீதாவுக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்திருந்தாரு. அவர் ஐட் கம்பெனியில் வேலை பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற ஒவ்வொரு ஆள்கிட்டையும் போய் பேசுறாரு. என்ன கேட்கிறாருன்னா, மாப்பிள்ளை எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்போ முதல்ல வாட்ச்மேன்ட்ட கேட்கிறாரு, இங்க இந்த வேலை பார்க்குறாருல இவர் எப்படி அப்படின்ற மாதிரி கேட்க, அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ரொம்ப மரியாதை தெரிஞ்ச தம்பி, என்னை பார்த்தானா பாருங்களேன் சிகரெட்டை உடனே மறைச்சிடுவாரு, அந்த அளவுக்கு என் மேல ஒரு மரியாதை அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ அவருக்கு சிகரெட் பிடிக்கிற பழக்கம் வேற இருக்குதா அப்படின்ற மாதிரி முத்துவுக்கு அப்பதான் தெரிய வருது. என்னது சிகரெட் மட்டும்தானா, சரி இன்னும் கொஞ்சம் போய் விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து இன்னொரு ஆள்கிட்ட போய் கேட்க, அவங்க ஒரு கெட்ட பழக்கத்தை சொல்ல, கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு அக்கா கிட்ட போய் அந்த அக்கா என்ன பண்றாங்க அப்படின்னா நல்லா போய் சொல்லுவார் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கப்புறம் இன்னொருத்தர்கிட்ட போய் கேட்க அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, வாரானா போதும் பாண்டிச்சேரிக்கு கண் மாதிரி கிளம்பிடுவான் அப்படின்ற மாதிரி சொல்ல, பாண்டிச்சேரிக்கு எதுக்கு போறான்னு எனக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி முத்து கெஸ் பண்ணிட்டாரு. ஸோ அப்போ முத்து பார்த்த இந்த மாப்பிள்ளை வந்து ஊத்திக்கிட்டார் அப்படின்னு சொல்லலாம். சீதாவுக்கு இது கொஞ்சம் கூட ஏத்தவரே கிடையாது, பொருத்தமானவரே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா சீதாவுக்கு வந்து குடிக்கிறது பிடிக்கவே பிடிக்காது. மற்றபடி ஒரு நல்ல பையனாக தான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார் முத்து. ஆனால் அந்த கேட்டகரியில் இவர் வருவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா வரமாட்டார். ஏன்னா இவருக்கு எல்லா கெட்ட பழக்கமும் இருக்குது. சிகரெட்டு பிடிப்பாராம், தண்ணி அடிப்பாராம், பொய் சொல்லுவாராம், இப்படி எக்கச்சக்க பழக்கம் இருக்குது. அப்படின்றதுனால இந்த பிரச்சனை வந்து செட் ஆகாது, அதாவது இந்த மாப்பிள்ளை வந்து செட் ஆகாது அப்படின்றது முத்துவுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஸோ முத்து அடுத்து என்ன பண்ண போறாருன்னா வேற மேலே மாப்பிள்ளை பார்க்கணும். ஏன்னா இந்த மாப்பிள்ளை செட் ஆகலை அப்படின்னு போய் சொல்ல முடியாது, அவங்ககிட்ட போய் நான் தான் பார்த்துட்டு வந்து சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ உடனே அடுத்த மாப்பிள்ளை பார்க்கறதுக்கான வேலையை நம்ம முத்து செய்வார். ஏன்னா முத்துவை பொறுத்த வரைக்கும் என்ன ஆசைனா சீதா நல்லா இருக்கணும், சீதாவுக்கு ஒரு அழகான வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ஆசைப்படுறாரு. ஆனால் இருந்தாலும் இப்போ சீதா விரும்புகிற வாழ்க்கையை வந்து அவர் ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு. ஏன்னா அருண்குமார் சரி கிடையாது. அவர் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்த்தீங்கன்னா அருண்குமார் பண்ற விஷயங்கள் சரிப்பட்டு வராது. அருண்குமாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நிச்சயமா நம்ம சீதாவோட வாழ்க்கை நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரி அவர் நம்புறாரு. ஸோ அவர் நம்பிக்கை சரியா இருக்கும் பட்சத்தில் அருண்குமார் ஒன்றும் அவ்வளோ மோசமானவர் கிடையாது அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ சில நேரங்களில் அவங்க ரெண்டு பேருக்கு இடையில நடந்த சண்டைகள் தான் இவ்வளோ தூரத்துக்கு ஒரு பிரச்சனையாக மாறி இருக்குது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சீக்கிரமே ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இந்த பிரச்சனைகள் மாறும். ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்றத விட அருண்குமார் தாம் பண்ண தப்பை என்னைக்கு வந்து உணர்றாரோ, ஆமா நம்ம தப்பு பண்ணியிருக்கோம், நம்ம இந்த விஷயத்தை பண்ணியிருக்கவே கூடாது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு உணர்றாரோ அன்னைக்கு தாங்க இந்த பிரச்சனை எல்லாம் ஒரு சொல்யூஷனுக்கு வரும். அது வரைக்கும் இந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா போய்கிட்டே தான் இருக்கும். ஸோ முத்து வீம்புக்குன்னு எப்படியாவது ஒரு நல்ல பையனை பார்த்து சீதா கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் விடாப்பிடியாக தேடிக்கிட்டு இருக்காரு. அவரை பொறுத்த வரைக்கும் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஈகோ தான். அவன் வந்து சரிப்பட்டு வரமாட்டான், அவன் நம்ம குடும்பத்துக்கு செட் ஆக மாட்டான். ஸோ இந்த மாதிரி ஒரு ஈகோ மட்டும்தான் அவருக்குள்ளே இருக்குதே தவிர்த்து அதை தாண்டி பெருசாக அவர் வந்து அருண்குமாரை வெறுக்கணும் அப்படின்றது பெருசாக எந்த ஒரு ரீசனும் கிடையாது. அது நமக்கே நல்லா தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது அருண்குமார் நல்லவரா கெட்டவரா அப்படின்னு சொல்லி விசாரிக்கிற இடத்துக்கு கூட நம்ம முத்து வந்து நகரலை. அதுதான் இங்கே பிரச்சனை. ஸோ கொஞ்சம் விசாரிச்சு அருண் நல்லவரா அப்படின்ற இடத்துக்கு அவர் மூவ் ஆயிருந்தார்னா ஓகே நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த இடத்துக்கே அவர் மூவ் ஆகலை அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அடுத்த ஷாட் அப்படியே கட் பண்ணிங்கன்னா ஃபேமிலியை காட்டுறாங்க. அப்போ முத்துவுக்கு வந்து ஒரு சின்ன மன கஷ்டம் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சரியாக சீதாவுக்கு மாப்பிள்ளை பார்க்குறோமா அப்படின்ற ஒரு கஷ்டம் அவருக்கு இருக்குது. ஏன் அப்படின்னா இவர் பார்க்குற சம்பந்தங்கள்லாம் எப்படி இருக்குன்னா ஒருத்தன் குடிகாரனாக இருக்கான், இன்னும் ஒருத்தன் பார்த்தீங்கன்னா வெளியூரில் தான் இருப்பானா, முக்காவாசி சீதா கூட இருக்க மாட்டானா. ஸோ இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் அவரை ரொம்பவே காயப்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். அதனால அவர் என்ன பண்ண போறாரு அப்படின்னா வேற ஏதாவது ஒரு நல்ல மாப்பிள்ளை, ஏன்னா இதை வந்து அவர் விட போகிறது கிடையாது, இன்னொரு நல்ல மாப்பிள்ளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து கிளம்ப போறாரு. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படியாவது சீதாவுக்கு நம்ம தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதுவும் நல்ல மாப்பிள்ளையா, அருணை விட நல்ல மாப்பிள்ளையா கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாரு. பட் அதுக்கான வாய்ப்பு தான் அவருக்கு அமைய மாட்டேங்குது. ஒருவேளை அப்படி அமைஞ்சிச்சுன்னா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அருண்குமார் தான் ஜோடி அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. நிச்சயமா எங்கேயாவது ஒரு இடத்துல அருண்குமாரை பற்றின விஷயங்கள் வந்து வெளியே வரும். அப்போ முத்து புரிஞ்சுக்கிறார், ஓகே அருண்குமாரும் அப்போ நல்ல மனுஷன் தான் அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கிடுவார். அது வரைக்கும் ரெண்டு பேருக்கும் இடையில சின்ன சின்ன பஞ்சாயத்துக்கெல்லாம் போக தான் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இவ்வளோ பிரச்சனை நடந்தும் அருண்குமார் மறுபடியும் முத்துக்கிட்ட தான் வம்பிழுத்துக்கிட்டு இருக்காரு. லாஸ்ட் எபிசோட்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த காரை வச்சு ரெண்டு பேரும் பண்ண காமெடி இருக்குதே, இதுவே பெரிய கொடுமை அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனை இருக்குது. இப்போ இதுல யாரில் பிரச்சனையில ரொம்ப பாதிக்கப்படுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருண்குமார் தான் பாதிக்கப்பட போறாரு. அப்போ அருண்குமார் தான் பிரச்சனைக்கு வந்து ஒதுங்கி போகணும். முத்துவை பார்த்தா அவர் தான் ஒதுங்கி போயிட்டார் அப்படின்னா ஓகே இவன் நம்ம பார்த்தா ஒதுங்கி போயிடுறான் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவுக்கு வந்து இவன் ஒருவேளை எப்படிப்பட்டவன் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறதுக்காவது வரும். ஆனால் அதையும் நம்ம அருண்குமார் செய்ய மாட்டார். அவரும் வீம்புக்குன்னு தான் இருக்காரு, இவர் வீம்புக்குன்னு தான் இருக்காரு. ரெண்டு பேரும் வீம்புக்குன்னு செய்கிறாங்க எல்லா வேலையும். ஸோ அதான் இங்கே பிரச்சனை. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அப்போ தான் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அப்படியே கட் பண்ணுறாங்க. வீட்டில் எல்லாருமே உட்காந்து அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. யாருமே எதிர்பாராத விதமாக அங்கே மணி வர்றாரு, ப்ரௌன் மணி வர்றாரு. ப்ரௌன் மணியை நான் கண்டிப்பாக யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ ப்ரௌன் மணி வர்றாரு. ப்ரௌன் மணியை பார்த்தோன்னே எல்லாருக்குமே ஷாக்கு, என்னடா அது இவர் எதுக்குடா நம்ம வீட்டுக்கு வர்றாரு? ஏன்னா அவரால் இங்கே என்னென்ன பிரச்சனை நடந்தது அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால அவரை பார்த்தோன்னே எல்லாருமே அதிர்ச்சியில் இருக்காங்க. அப்போ நம்ம முத்து இருந்துக்கிட்டு இங்கே பார்ப்பா இப்போ யார் வந்திருக்கா, மலேசியா மாமா மலேசியா மாமா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுறாரு. ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா மணி ரொம்ப பொறுமையாக தான் இருக்கார். அவர் கிண்டல் பண்ணுறதை பார்த்துட்டு அவருக்கே கொஞ்சம் வருத்தமாக இருக்குது, என்னடா நம்மளை இப்படி கிண்டல் பண்ணுறாங்களே, நம்ம பண்ண தப்புக்கு தான் இப்படி நம்ம கிண்டல் பண்ணுறாங்க, ஸோ நம்ம பொறுமையாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப பொறுமையாக இருக்கார். அண்ட் மலேசியா மாமா அப்படின்னு சொன்னோன்னே பார்த்தீங்கன்னா அவர் பொறுமையாக எதுவுமே பேசலை, எதுவுமே டீல் பண்ணலை, முத்து அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு உள்ளே போகிறாரு. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயா வர்றாங்க. விஜயா வந்தோடனே திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த ஆள் எதுக்கு இங்கே வர்றாரு, நடந்த எல்லா பிரச்சனைக்கும் இந்த ஆள் தான் காரணம், இந்த ஆள் தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்தது அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ முத்து இருந்துக்கிட்டு எப்படி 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 ரோஹிணி வந்து தப்பு பண்ணுவாங்க அண்ட் பழியை மட்டும் தூக்கி இவங்க மேலே போடுவீங்களா, அது எப்படி நியாயமாக இருக்கும்? அதெல்லாம் நியாயமே கிடையாது. முழுக்க முழுக்க தப்பு அவங்க பேரில் இருக்குது, இவங்க பேர்லேயும் இருக்குது. ரோஹிணி சொல்ல போய் தான் அவர் வந்து நடிச்சிருக்காரு. அப்படி இல்லை அப்படின்னா ரோஹிணி இன்னொரு ஆளை கூட சொல்லியிருப்பாங்க, அவங்களும் வந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ யாரோ சொல்லி யாரோ நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இவரை மட்டும் நீங்கள் குறை சொல்கிறது சரி கிடையாது. நீங்கள் வந்து சொல்லணும் அப்படின்னா ரெண்டு பேர்த்த சொல்லணும், அது என்ன இவரை மட்டும் சொல்கிறீங்க? இதில் முழுக்க முழுக்க ரோஹிணிக்கு பங்கு இருக்கணும்னு ரோஹிணியை ரெண்டு திட்டு. ஏன்னா ரோஹிணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எதுக்கு தேவையில்லாமல் வந்து இவர் நமக்கு பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் அவங்க நினைப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரோஹிணி இவர் வருவார் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட நினச்சி கூட பார்க்கல. ஸோ ரோஹிணிக்கு இது ஒரு பெரிய தர்ம சங்கடம் தான். ஏன்னா ரோஹிணி பார்த்த வேலைகள் அப்படி. ஸோ அதனால் ரோஹிணியை யாராலையும் மறக்கவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாது அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஸோ அதே மாதிரி தான் விஜயாவும். ஆனால் விஜயாவோட நோக்கம் வந்து அது கிடையாது. ரோஹிணியை இப்படி வந்து வச்சுருந்தோம் அப்படின்னா அவருக்கு நம்மளை சமாதானப்படுத்தணும் அப்படின்றதுக்காண்டி நமக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் வாங்கி தருவா அப்படின்னு சொல்லிட்டு கேவலமான ஒரு புத்திங்க. இந்த புத்தி என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லி தெரியல. இவங்களுக்கு தேவை அப்படின்னா இவங்க காசு போட்டு வாங்கணும், ரோஹிணி நம்ம வச்சுக்கிட்டே இருந்தோம்னா ரோஹிணி நமக்கு வாங்கி தந்துருவா அப்படின்ற மாதிரி ஒரு கேவலமான ஒரு விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம். இப்போ பிரவுன்மணி பிரச்சனைக்கு வருவோம். பிரவுன்மணி வீட்டுக்குள்ளே வந்துட்டாரு. அண்ட் அவர் வந்து மன்னிப்பு கேட்குறாரு. ஸோ மன்னிப்பு கேட்டு என்ன விஷயம் சொல்ல வந்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் பண்ண விஷயங்கள் அவரோட குடும்பத்துக்கு மட்டும் கிடையாம அவரோட சம்மந்தி குடும்பத்துக்கும் அந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு. அதாவது பரசுக்கும் அந்த விஷயம் தெரிஞ்சோடனே பரசு வந்து இவங்க கூட பேசுறது கிடையாது போல இருக்குது, நீங்க எப்படி இப்படி பண்ண போச்சு அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி மாப்பிள்ளை வீட்டில் இருக்காங்க இல்லையா, ஸோ அந்த பையனோட தங்கச்சி, அதாவது அவங்க பையனோட அம்மா, இவருக்கு வந்து தங்கச்சி, அவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சு அவங்களும் சத்தம் போட்டிருக்காங்க. ஏன் இப்படி பண்ணியிருக்கீங்க, அந்த குடும்பத்தில் போய் பொய் சொல்லி நீங்கள் இவ்வளோ பெரிய பித்தலாட்டம் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சு போச்சு. அவங்களும் வந்து இவரை திட்டியிருக்காங்க. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இவங்கள்ட்ட வந்து சமாதானம் பேசணும், மன்னிக்கணும், மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றதுக்காக இங்கே வந்து இவர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு அண்ணாமலை கிட்ட. அண்ணாமலை பெரிய மனசு, ஸோ எப்பயுமே நமக்கு தெரியுமா அண்ணாமலை வந்து மன்னிச்சிருவார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் விஜயா வந்து அப்படி கிடையாது. விஜயா வந்து இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு எப்படியெல்லாம் கிழிக்க முடியுமோ வாய்க்கு வந்தபடி பேசுகிறாங்க. நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா, உனக்கெல்லாம் அறிவு இருக்காடா, எப்படிடா இப்படி பண்ண போச்சு, நாங்கள் உனக்கு என்னடா துரோகம் பண்ணோம், ஏன்டா இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு 2 வசவுன்னு வச்சுக்கோங்களேன். அதே சந்ததி சாக்கில் நம்ம ரோகிணிக்கு 2 வசவு, அவரை மட்டும் ஐயாம அப்பப்போ ரோகிணி 2 வசவு. ஸோ எல்லாத்தையும் அவங்க வஞ்சிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ அவரும் பொறுமையாக தான் கேட்குறாரு. அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா, அதான் வந்தார், பேசினாரு, மன்னிப்பு கேட்டார், இதோட பிரச்சனை முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே பேசாத அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் விஜயா கேட்குற மாதிரியே இல்லை. விஜயா வாய்க்கு வந்தபடிலாம் பேசுறாங்க. எப்படிடா அப்படி பண்ண போச்சு, ஏன்டா பண்ண, எப்படி பண்ணடா அப்படின்னு சொல்லி அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எல்லாத்தையும் கேட்டு ப்ரௌன் பண்ணி அமைதியாக தான் இருக்காரு. அவர் கோபம் கூட படலை. அப்போ ஒரே ஒரு விஷயம் மட்டும் அண்ணாமலைகிட்ட சொல்றாரு. அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா, தயவு செஞ்சு நீங்கள் என்னை மன்னிச்சிருங்க, எனக்காக உங்கள் ஃப்ரெண்டு பரசு இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட பேசுங்க, அவர்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. ஏன்னா அவரோட மன்னிப்பு தான் இப்போதைக்கு எனக்கு முக்கியம். நான் தப்பு பண்ணியிருக்கேன் தான் இல்லைன்னு சொல்ல, ஒரு பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ரோஹிணிக்காக தான் இந்த பொய்யெல்லாம் சொன்னேனே தவிர்த்து மற்றபடி நான் யாருக்கிட்டையும் பொய் சொல்லணும் அப்படின்ற அவசியம் எனக்கு கிடையாது. நான் யாருக்கிட்டையும் பொய் சொல்லி வாழணும் அப்படின்னு சொல்லி நான் நினைச்சதும் கிடையாது அப்படின்ற மாதிரி ரொம்ப பெருந்தன்மையாக பேசுறாரு. இதுதான் அண்ணாமலைக்கு பிடிச்சிருக்குது. ஸோ அண்ணாமலை இதுக்காகவே நான் மன்னிச்சிட்டேன், நீங்கள் தயவு செஞ்சு கிளம்புங்க அப்படின்ற மாதிரி தான் அண்ணாமலையும் சொல்றாரு. அண்ட் அடுத்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சீதாவோட வீட்டை காட்டுறாங்க. அப்போ சீதா உள்ளே வர்றாங்க. அப்போ அவங்க அம்மா கேட்குறாங்க, என்னடி எங்கடி போயிட்டு வர்ற, எதுக்கிட்ட இவ்வளோ நேரம் ஆச்சு அப்படின்ற மாதிரி கேட்க அவங்க ஓப்பனாக சொல்கிறாங்க, நான் அருணை பார்த்து பேசிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அங்கே தான் போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கேன்ல, நீ மறுபடியும் எதற்காக நீ அங்கே போன, என்ன தேவை வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போன அப்படின்ற மாதிரி இவங்க கேட்க, தேவைகள்லாம் ஒன்றும் கிடையாது, இதுக்கப்புறம் என் பக்கம் வராதிங்க, என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொல்லி நான் பிரேக்கப் பண்ணுறதுக்காக போனேன் அப்படின்னு சொல்ல, அப்போது நம்ம சத்யா சொல்கிறாரு, என்ன பண்ணி வச்சிருக்க நீ அப்படின்ற மாதிரி. ஏன்னா சத்யாவுக்கு தெரியுது சீதா வந்து எவ்வளோ பிடிவாதமாக இருந்தாங்க கல்யாணம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவங்களே ஒரு பையனை பிடிச்சிருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னா நிச்சயமாக அது சரியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சத்யா புரிஞ்சுக்கிறாரு. சத்யாவுக்கு தோணுது, இப்போ அக்கா வேணான்னு சொல்லிட்டு ஒரு பையனை பிடிச்சிருக்கு, அவரை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறா அப்படின்னா நிச்சயமாக அது சரியாக தான் இருக்கும் அப்படின்றத சத்யா புரிஞ்சுக்கிறாரு. அப்போ சத்யா என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஏன் அவசரப்பட்டு இப்படி பேசுனேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் இந்த சம்பவம் நடக்காது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு போச்சு, நான் எப்பயும் போல இருந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சீதா சொல்கிறாங்க. சரி, இவ்வளோதாங்க இன்றைக்கி எபிசோடில் நடந்தது. அண்ட் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது இல்லை நல்லா யோசிச்சு பாருங்களேன். இப்போ இவங்களே ஒரு மாப்பிள்ளையை கூட்டு வந்து சீதா நீ இவரை தான் கல்யாணம் பண்ணிக்கிறணும் அப்படின்னு சொன்னால் அவங்க உடனே ஓகே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீங்கள் சொல்லிட்டீங்களே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க? நிச்சயமாக சொல்ல மாட்டாங்க. அது எப்படி சொல்லுவாங்க? மனசுக்குள்ளே ஒருத்தரை வச்சுக்கிட்டு இன்னொருத்தர் கூட வாழணும் அப்படின்னா கண்டிப்பாக அதை யாராலையும் ஏற்றுக்க முடியாது. அதை கண்டிப்பாக அவங்க செய்ய மாட்டாங்க. அதுக்கு பதில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேலை வேணான்னு தான் சொல்லுவாங்க. இப்போ வரைக்கும் அதை தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் இதுக்கப்புறம் அதை தான் சொல்லுவாங்க, எனக்கு இப்போதைக்கு கல்யாணத்தில் உடன்பாடு கிடையாது, எனக்கு கல்யாணம் அப்படின்ற ஒரு ஆசையும் கிடையாது, உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்களே பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க.
ஸோ முத்துவே ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்துட்டு வந்தாலும் சீதா வாயிலிருந்து வர்ற வார்த்தை என்னவா இருக்கும் அப்படின்னா, இப்போதைக்கு எனக்கு கல்யாணம் வேணாம், அதை பற்றின ஆசை ஒப்பீனியன் எனக்கு கிடையவே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்களே தவிர்த்து, ஓகே ரெடி பண்ணிட்டீங்களா பண்ணுங்க அப்படின்லாம் அவங்க சொல்ல மாட்டாங்க. ஸோ இப்போவாவது சீதாவோட மனசை புரிஞ்சுக்கிறணும். ஏன்னா முத்து வந்து ஒரு பொண்ணு ஒரு மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்து சீதா நீ இவர் தான் கல்யாணம் பண்ணிக்கிறணும் அப்படின்னு சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன். சீதா ஓகே சொல்றாங்க அப்படின்னா அது முத்து மேலே உள்ள மரியாதையாக தான் இருக்கணும். ஸோ அப்போ முத்து அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிறணும். சீதா நம்மளை எவ்வளோ தூரத்துக்கு மதிக்கிறாளோ அந்த அளவுக்கு நம்ம அவளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும், அந்த அளவுக்கு நம்ம அவளுக்கு வந்து உதவியாக இருக்கணும், அந்த அளவுக்கு அவளுக்கு வந்து நம்ம ஃப்ரீடம் கொடுக்கணும், அண்ட் அவள் ஆசைப்பட்ட விஷயத்தை நம்ம செஞ்சு காட்டணும் அல்லது செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முத்து அந்த இடத்துக்கு நகரணும். ஆனால் முத்துவுக்கு வந்து பிடிவாத குணம் அதுதான் அவர்கிட்ட இருக்கிறது ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட். என்ன அப்படின்னா அவரோட பிடிவாத குணம். இப்போ அவரோட பிடிவாத குணமால தான் இப்போ இவ்வளோ பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது. அவர் பிடிவாதம் தான் இந்த எல்லா பிரச்சனையும் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரோட பிடிவாதம், அவரோட அகம்பாவம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முத்துக்கிட்ட எல்லா நல்ல பழக்கமும் இருந்தாலும் அருண் விஷயத்துல வந்து விட்டுருங்க, அருண் விஷயத்துல வந்து அவர் எடுத்த முடிவு முழுக்க முழுக்க ஒரு சரியான முடிவு. அருண் அவர் மன்னிக்க வேணாம், எதுவுமே பண்ண வேணாம். ஸோ அவரை வந்து ஒரு கெட்டவனாவே அவர் சித்தரிச்சுக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் சீதாவோட மனசை அவர் புரிஞ்சுக்கிறாம அருணை மட்டும் பத்தி பேசுறாரு, சீதாவுக்குன்னு ஒரு மனசு இருக்குது அப்படின்றத நம்ம முத்து புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறார் அப்படின்றது தாங்க நம்ம வேதனை. இவர் வந்து அருண்குமார் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு, அருண்குமாரை வந்து தப்பா நினைக்கிறார், அதெல்லாம் ரெண்டாவது பட்சம். அது வந்து இவர் பார்த்த விஷயங்கள் அப்படி, அருண்குமார் நடந்துகிட்ட விஷயங்கள் அப்படி அப்படின்றப்ப அவரோட ஒப்பீனியன் வந்து வெரி கரெக்ட். ஸோ அவரோட ஒப்பீனியன் வந்து சரிதான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் அதே மாதிரி நம்ம சீதாவுக்கு ஒரு மனசு இருக்குல்ல, அந்த மனசுல ஒருத்தனை விரும்பிட்டால ஏன் சீதாவுக்காக இந்த கல்யாணத்தை அக்செப்ட் பண்ணிக்க கூடாது, ஏன் சீதாவை அவர் கூட சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடாது? அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூக்கு தான் வரமாட்டேங்கிறார் நம்ம முத்து. நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா சீதாவை வந்து ஏன், ஏன்னா சீதாவுக்கு வந்து நல்ல வாழ்க்கை அமையணும்னு சொல்லி முத்து நினைக்கிறாரு. அது வரைக்கும் சந்தோஷம், அது வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ அது வரைக்கும் சூப்பர்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் சீதாவுக்கு பிடிச்ச வாழ்க்கையை ஏன் அமைச்சு கொடுக்கக்கூடாது? சீதாவுக்கு பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும் பட்சத்தில் சீதாவோட லைஃப் நல்லா இருக்குது நல்லா இல்லையோ அது அவங்க பார்த்துக்கிடுவாங்க. அது அவங்க தனிப்பட்ட வாழ்க்கை, தனிப்பட்ட விஷயம், அவங்க பார்த்துக்கிடுவாங்க. இவங்க வந்து தலையிடணும், இவங்க வந்து மூக்கு நுழைக்கணும் அப்படின்னு சொல்லி பெருசாக எந்த அவசியமும் கிடையாது. ஏன்னா நாளைக்கு ஒரு பிரச்சனை வருது, அருண்குமார் வந்து அடிச்சு சீதா வீட்டை விட்டு வெளியே துரத்தும் பட்சத்தில் வேணா முத்து வந்து சொல்லலாம், நான் அன்னைக்கே சொன்னேன் இவன் நம்ம குடும்பத்துக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி. பார்த்தீங்களா இப்போ இவனால் எவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்குது அப்படின்றது உங்களுக்கு இப்போவாது புரியுதா? நான் இதனால தான் சொன்னேன் இவன் நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி அப்போ அந்த விஷயத்த சொல்லி வந்தார் அப்படின்னா அது ஒரு நியாயமாக இருக்கும். ஆனால் இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்படி ஒரு சம்பவத்தையே நான் நடக்க விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் சீதா விரும்ப ஆரம்பிச்சுட்டாங்க. செல்வம் அவரோட ஃப்ரெண்டும் அதே தான் சொல்றாரு, விரும்புறாங்களே விட்டுரு, எதுக்கு நமக்கு பிரச்சனை, அவங்க விரும்புறாங்க சந்தோஷமா இருந்துட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி தான் அவரோட ஃப்ரெண்டும் செல்வம் சொல்றாரு. ஆனாலும் முத்து வந்து கேட்குற மாதிரி இல்லை. ஸோ முத்து வந்து அவரோட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட செல்வத்திட்ட போய் பேசுறாரு, இந்த மாப்பிள்ளை வந்து செட் ஆக மாட்டான் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சிருச்சு, இனி நம்ம வேற மாப்பிள்ளை பார்க்கணும், இவன் வந்து குடிப்பானா அண்ட் அது போக இந்த மாதிரி பண்ணுவானா அப்படின்னு சொல்லிட்டு அவன் பண்ற விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டு ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? ஏன்னா இதுக்கப்புறம் நடக்க போகிறது தான் முக்கியமான விஷயம் இல்லையா? ஏன்னா சீதா வந்து அவங்க மனசுல இருக்குது, அது என்ன விஷயத்த எப்படி சொல்லி சமாளிக்க போறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அண்ட் அடுத்த சீனில் கட் பண்ணிங்கன்னா சத்யா வந்து யோசிக்கிறாரு, ரைட்டு இப்படியே போனால் இது சரிப்பட்டு வராது, இதுக்கு ஏதாவது ஒரு எண்டு கார்டு போடணும். ஏன்னா சீதா ஆசைப்பட்ட மாதிரி அவரோட வாழ்க்கையை வந்து சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சத்யா ஆசைப்படுறாரு. ஏன்னா சத்யாவுக்கு தெரியும் நல்லாவே சீதா வந்து எப்படிப்பட்டவங்க, அவங்களோட கேரக்டர் என்ன, எதுக்காக இவ்வளோ நாள் கல்யாணம் வேணான்னு சொன்னாங்க, அண்ட் இப்போ எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்றது முதற்கொண்டு எல்லாமே அவருக்கு நல்லாவே தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம சத்யா இப்போ போய் ரெண்டு பேர்த்த பேசி சமாதானிக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் கிளம்பியிருக்காரு. அதான் ஹைலைட்டே. ஏன்னா சத்யாவுக்கு தான் பிரச்சனை வரும் வழக்கமாக, முத்து வந்து ஹெல்ப் பண்ணுவார். ஆனால் இப்போ அந்த சத்யாவே வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணணும், ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்து நிற்கிறது ரொம்பவே நல்லா தான் இருக்குது. ஏன்னா இது நாள் வரைக்கும் சத்யா அப்படி ஒரு விஷயத்த பண்ணதே கிடையாது. ஆனால் இப்போ சத்யா ஒரு சூப்பரான விஷயத்த பண்ணுறார் அப்படிங்கும்போது உண்மையிலே சந்தோஷமான விஷயம்தான். ஏன்னா இப்போவாவது முத்து திருந்தினாருன்னா நல்லாயிருக்கும். சத்யா வந்து நமக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம வந்துட்டோமே, இதுக்கப்புறம் நம்ம இந்த விஷயத்த பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து திருந்தினார்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன்னா இதில் பாருங்களேன், முத்து மேலே தப்பு அப்படி எதுவும் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. முத்து பக்கம் இருக்கிறது எல்லாமே நியாயம்தான். முத்து வந்து அவன் வேணாம் அப்படின்னு சொல்றதுக்கு நியாயமான ரீசன் இருக்குது, நியாயம் இல்லாத ரீசன் இருக்குது. ஸோ அதனால தான் அப்படின்லாம் கிடையாது. முத்து அவனை வேண்டாம், அதாவது அருணை வேண்டான்னு சொல்றதுக்கு ஒரு சரியான ஒரு ரீசன் இருக்குது. அருணோட கேரக்டர் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அந்த சரியான ரீசன் இருக்கு இல்லையா, இந்த சரியான ரீசன் வந்து சரியானதா அப்படின்றத தான் இங்கே கேள்வி. இது சரியான முத்து எடுத்த முடிவு சரியானதா? ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் சரியானது, ஆனால் இது சீதாவை பொறுத்த வரைக்கும் சரியானதான்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஒரு கேள்விக்குறி. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயம் நடந்தால் மட்டும்தான் இந்த பிரச்சனை வந்து ஒரு முடிவுக்கு வரும். ஏதாவது நடக்கணும் அப்படின்னா என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்க? ஒன்று, அருண்குமார் பற்றின விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அமையணும். அருண்குமார் நல்ல மனுஷன் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அமையணும். அல்லது முத்து பற்றின விஷயங்கள், ஏன்னா முத்து பற்றின விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ரோட்டில் யாரோ ஒருத்தருக்காக வந்து அவர் சண்டை போட்டு, ஏன்னா இவர் கூட தானே சண்டை போட்டார், சண்டை போட்டு எப்படி இப்படி பண்ண போச்சு, நீ எப்படி அப்படி பண்ணலாம், எதுக்குடா கடையை காலி பண்ண சொன்ன அப்படின்னு சொல்லி அவர் சண்டை போடும் போதே அருண்குமாருக்கு தெரிஞ்சிருக்கணும் முத்து நல்ல மனுஷன் தான், நல்ல விஷயத்துக்காக தான் சண்டை போட்டிருக்கான் அப்படின்றது அவருக்கு புரிஞ்சிருந்துருக்கணும். ஆனால் அவருக்கு புரியலை. ஆனால் அவர் அதுக்கு பதில் என்ன விஷயத்தை வந்து நினச்சிக்கிட்டார் அப்படின்னா, நம்மளை எங்கே பார்த்தாலும் வம்பு இருக்கிறான், நம்மளை வந்து எதிரியா மாதிரி பார்க்குறான். ஸோ அந்த மாதிரி அவரே ஒரு சில கட்டுப்பாடுகள் போட்டு சில விஷயங்களை வந்து முடிவு பண்ணி அவரே பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது ரெண்டு பேருக்கும் இடையில இன்னும் வளர்ந்துக்கிட்டே இருந்தது அப்படின்னா நிச்சயமா இந்த குடும்பம் ஒன்னே சேராது. கடைசி வரைக்கும் இந்த குடும்பத்துல சண்டை நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி சண்டைகளை இங்கே யாரும் விரும்ப போறதே கிடையாது. ஏன்னா ரெண்டு பேரும் ஓரளவுக்கு நல்ல மனுஷங்க தான் வச்சுக்கோங்களேன். ஸோ ரெண்டு பேருமே சீக்கிரமே சேரணும் அப்படின்றது நம்ம எல்லாரோட ஆசை. நிச்சயமா சேருவாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. பட் சில தடங்கல்கள் வரதான் செய்யும். அதை மீறி இவங்க சீக்கிரமே ஒன்றா சேரணும் அண்ட் இந்த குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.